இன்று நகர்ப்பகுதிகளிலும் உதாரணமாக கோவை மாநகரிலும் கூட இந்த வள்ளிக்குமிக்கு அதிகமான பெண்கள் வரவேற்பு கொடுத்து அதை கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் இதன் மூலமாக அவர்களுடைய உடல்நலம் பாதுகாக்கப்படுகின்றது மனவளம் பாதுகாக்கப்படுகின்றது இது வந்து ஒரு குடும்பத்தில் ஒரு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் வந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது அதனால் இந்த வள்ளிக்குமியை இந்த பாரம்பரிய கலைகளை எல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு கொங்குநாடு கலைக்குழு என்று ஒன்றை துவங்கி இன்று அதன் தலைவராக கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொருளாளர் திரு கே கே சி பாலு அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த ஏற்பாட்டை ஏப்ரல் ஆறாம் தேதி நடக்கவிருக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை எங்களுடைய மாவட்ட இந்த பகுதியின் மாவட்ட செயலாளர்களும் மாநில இளைஞரணி துணை செயலாளர் திரு பிரேம் அவர்களும் கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள் இதில் சுமார் இருபத்தையாயிரம் பேருக்கு மேல் பார்வையாளர்கள் மட்டும் வர இருக்கின்றார்கள் இது வெறும் ஒரு கட்சி நிகழ்ச்சியாக அல்லாமல் பொதுமக்களும் காணக்கூடிய நிகழ்ச்சியாக இன்று வரவேற்பு பெற்றிருக்கின்றது அதனால் அதற்கு அனைவரையும் வரவேற்க வேண்டும் இந்த நிகழ்ச்சியின் முக்கியத்துவத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இன்று செய்தி செய்தியாளர்களை சந்தித்து இந்த விவரத்தை கூற வேண்டும் என்று பொதுச்சியாளர் கூறியமைக்காக இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கின்றது இதில் வந்து முதல்வர் கலந்துக்கிறாங்க நம்முடைய பொறுப்பு அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் முன்னிலை வகிக்கின்றார்கள் மேலும் எந்தெந்த அமைச்சர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்பதை பொதுச் செயலாளர்களும் பொறுப்பு அமைச்சரவர்களும் முடிவு செய்து அதற்கான வேலைகளை துவங்க இருக்கின்றார்கள் இது ஒரு ஆரம்பகட்ட நிகழ்ச்சி ஆரம்பகட்ட நிலையாக இருப்பதால் இப்போதைக்கு வந்து தேதி ஃபைனலைஸ் ஆயிடுச்சு பத்தாயிரம் பெண்கள் இந்த அரங்கேற்ற விழாவில் கலந்து கொள்கின்றார்கள் முதல்வர் வருகின்றார் என்பது வரை உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது அடுத்து வரக்கூடிய சந்திப்புகளில் யாரெல்லாம் கலந்துக்கிறாங்கிறது இறுதி முடிவு தெரியும் அப்போ கண்டிப்பாக தெரிவிக்கிறோம் கண்டிப்பா வந்து அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய எங்களுடைய மாவட்ட செயலாளர்கள் அங்க இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் கூட்டணி கட்சியினருக்கும் கண்டிப்பா அழைப்பு கொடுப்பாங்க இந்த இந்த நிகழ்ச்சி வந்து வள்ளிக்குமி மட்டும்தான் இறங்க ஏன்னா அதுக்கே உங்களுக்கு ரெண்டரை மணி நேரம் ஆயிரும் அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பாராட்டு விழா நடக்க வேணும் அதனால் வந்து வள்ளிக்குமி மட்டும்தான் பண்ண போகுது அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் இது போன்ற கலைகளையெல்லாம் மேலும் ஊக்குவித்து அதற்கான இந்த மாதிரி ஒரு சாதனை படைக்க வேண்டும் என்பதற்காக தான் அந்த கலைக்குழு தனியாக துவங்கப்பட்டு கட்சியின் ஒரு அங்கமாக மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா அனைத்து சமுதாயத்தினரும் கலந்து கொள்கின்றார்கள் அதுதான் ஒரு முக்கியமான இது என்னென்னா ஒரு இந்த இந்த கலை நம்ம உலக சாதனைக்கு பின்பாக பார்த்தால் ஒவ்வொரு கிராமத்திலும் எந்த ஒரு வேற்றுமை இல்லாமல் ஒவ்வொரு சமுதாயமும் ஒரு நல்லிணக்கத்தோடு வாழக்கூடிய சூழ்நிலையை நாம் காண்கின்றோம் இது ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கி இருக்கின்றது என்று சொல்லலாம் அதனால் காலங்களில் இது போன்ற பல கலைகளை இதில் உள்ளடக்கி நாம் செய்ய இருக்கின்றோம் இப்போ அப்படி அல்ல நீங்கள் கலந்து கொள்ளுற அன்னைக்கு வந்து பார்த்தா கூட தெரியும் கடந்த ஆண்டு அப்படி இல்லை இப்போ அது வந்து ஒரு பேச்சு மட்டும் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க எல்லாமே கலந்துக்கிட்டாங்க உதாரணமாக இங்கே பொள்ளாச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா அனைத்து சமுதாயம் அதில் கலந்துகிட்டு போறாங்க போகிறாங்க இதில் மேலும் வந்து நம்முடைய கலாச்சாரமும் பண்பாடும் அதாவது இந்த கொங்கு மண்டலத்தின் கலாச்சாரம் பண்பாடு இது ஒரு தனிப்பட்ட நம்ம கொங்கு மண்டலம் என்பது தனிப்பட்ட ஒரு சமுதாயத்தை சார்ந்தது அல்ல இந்த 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 கலையின் மூலமாக அந்த கலாச்சாரம் பண்பாடும் பாதுகாக்கப்படுது இளம் பெண்கள் இதில் வந்து பொழுது அவர்களெல்லாம் வந்து ஒரு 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 கட்டுப்பாட்டிற்கு ஒரு ஒழுக்கத்திற்கு வருவதை நாம் காண்கின்றோம் பெற்றோர் சொல்லை கேட்கின்றார்கள் படிக்கிறது கூட நல்லா படிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க அதே போல் பெண்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா எங்களுக்கு மன அழுத்தம் இருந்தது வீட்டுக்குள்ளேயே முதல்ல வந்து ஒரு ஒரு சங்கடம் ஒரு சந்தோஷமின்மை இருந்தது இன்றைக்கி வந்து வீட்டுக்குள்ளே சந்தோஷம் வீடு வீட்டுக்கு சந்தோஷம் ஊர் ஊருக்கு சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரும் மாபெரும் ஒரு ஒரு மாற்றத்தை நெக்ஸ்ட் சமுதாய மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது என்று சொல்லலாம் இல்லை பத்திரிகையாளர்கிட்ட மெயினாக நாங்கள் இந்த இடத்துல கேட்டுக்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து காய் நல்ல விஷயம் நீங்கள் இந்த பத்தாயிரம் பெண்களும் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு அமைப்புலேருந்து பல்வேறு இருந்து தான் நீங்கள் சொல்கிறபடி ஒரு ச ஒரு இனம் சார்ந்து இல்லாமல் பல்வேறு இனம் சார்ந்து தான் இந்த பத்தாயிரம் மகளிர்களுமே கலந்துக்கிறாங்க அதே மாதிரி நாடு மக்கள் தேசிய கட்சி முன்னின்று நடத்தினா கூட இதை வந்து நாங்கள் வந்து பொங்கநாடு கலைக்குழுங்கிற பேரில் தான் வந்து இதை வந்து நாங்கள் வந்து ப்ரமோட் பண்ணி கொண்டு போகிறோமே ஒழிய எந்த இடத்துலையும் நீங்கள் கேட்குற மாதிரி அந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு இதய சாதியை வந்து கொண்டு போய் மாதிரி நாங்கள் கொண்டு போகிறதில்லை அதனால தான் அதுக்கு வந்து தலைவராகவே திரு கே கே சி இருக்காருங்க கொங்கு நாடு கலைக்குழுங்கிற பேரில் தான் அதை வந்து நம்ம ரன் பண்ணவே செய்கிறோம் இதில் வந்து எந்த இடத்துல ஒரு அடையாளமோ எதுவுமே இல்லாமல் தான் நம்ம கொண்டு போகிறோம் இந்த இடத்துல நாங்கள் பத்திரிக்கையாளர்கிட்ட கேட்டுக்கிறது என்னென்னா இந்த ஒரு தமிழ்நாட்டுக்கு பெருமை இல்லாமல் இந்தியாவுக்கு பெருமை இல்லாமல் நம்ம கோயம்புத்தூரை சேர்ந்து இவ்வளோ பெரிய ஒரு நிகழ்வு நடத்தாங்காட்டி அந்த நிகழ்வை நம்ம எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்த்துனா நம்ம கலையும் இன்னும் கொஞ்சம் வளரும் இதை பார்த்து இன்னும் வந்து கிராமத்தில் இருக்கிற பெண்களாகட்டும் இப்போ இருக்கிற பெண்களாகட்டும் நம்ம பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் கலாச்சாரத்துக்குள்ளேயும் மெங்களாக இருக்குது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும் அதை நீங்கள் தான் வந்து எங்களுக்கு உதவி பண்ணி பப்ளிக் கிட்டே கொண்டு போய் ரீச் பண்ணணுங்கிறது இந்த நேரத்தில் இந்த சந்திப்பு வாயிலை உங்கள்கிட்ட நாங்கள் ஆ கொடிசியாவில் ஆமாம் கொடிசியாவில் தான் கொடிசியா அந்த ஃப்ரெண்ட் அந்த லீம் இது கிட்ட இருக்கிற கிளப் கிட்ட இருக்கிற அந்த இதில் தான் ஃபஸ்ட் ப்ராப்பராக எல்லாமே ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ்லேருந்து பக்காவாக சேஃப்டி சைட் எல்லாமே ப்ராப்பராக பண்ணி தான் வந்து இல்லை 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 இல்லைங்க அந்த மாதிரிலாம் இல்லை இது ஒன்லி கலை ஸ்டேஜ் அதாவது ஸ்டேஜில் வந்து சிஎம் இருப்பாருங்க மற்றபடி ஓப்பன் கிரவுண்டு தான் ஓப்பன் கிரவுண்டு ஃபுல்லாமே மேட் போட்டு அந்த பத்தாயிரம் மகளிர் ஆடுவாங்க பார்க்குறக்கு பார்வையாளர்களுக்கு சுற்றி திடல் மாதிரி போட்டு பார்வையாளர்களுக்கு உண்டான அந்த சீட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருக்கும் மற்றபடி இது ஒரு மாநாடு மாதிரியோ வேறு மாதிரியோ இருக்காது ஒரு கலை நிகழ்ச்சி தாங்க பக்காவான ஒரு கலை நிகழ்ச்சி அந்த பதினாறாயிரம் பேர் ஆடி நம்மளுக்கு பெருமை சேர்த்ததுக்கு முதல்வர் கையால் வந்து ஒரு நம்ம அந்த பாராட்டு சான்றிதழை வந்து அந்த வாத்தியார்களுக்கும் அவங்களுக்கு கொடுத்தோம்னா அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும் மென்மேலும் இந்த கலை வளருங்கிறதுக்காக தான் இவ்வளோ நாள் கழித்து நம்ம வந்து சிஎம்சார் கையால் இந்த இதையும் நம்ம எவ்வளோ நேரம்

அவங்க தொடர்ந்து மூணு மணி நேரம் ஆடுவாங்க அது மாதிரி பயிற்சி கொடுத்துருக்கு இல்லை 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 அவங்க தான் அவங்களுக்கு தான் பாராட்டு விழாது பாராட்டி அவங்க சிஎம் கையால் கொடுக்காங்க பதினாறாயிரம் பேர்ல கொஞ்சம் பேர் வந்து வர முடியாது இருக்கு இடம் இங்கே வந்து பத்தாயிரம் பேர் ஆட முடியும் அதனால் வந்து பத்தாயிரம் பேருக்கு லிமிட் பண்ணிவிட்டேங்க அதே போல் பாதுகாப்பு பொறுத்தளவுக்கு எங்களுடைய மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி அவர்களும் நம்முடைய மாநில இளைஞரணி துணை செயலாளர்கள் பிரேம் மற்றும் ராஜா பவானி ராஜா இவங்கெல்லாம் வந்து வாலண்டியர்ஸ் தீரன் படையை ரெடி பண்ணி நம்மளுடைய காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுத்து வரக்கூடிய பெண்கள் வரக்கூடிய பார்வையாளர்கள் எல்லாம் வந்து பாதுகாப்பாக வந்துட்டு போகிறத உறுதி செய்கிறதுக்கான அந்த வேலையை நீ முடிஞ்சுதுன்னா இந்த செய்தியாளர் சந்திப்பு முடிஞ்சு இளைஞரணி கூட்டம்லாம் நாங்கள் வச்சுருக்கிறோம் வச்சு அதையும் நம்ம வந்து வரவங்களுக்கு வந்து இடைஞ்சல் இல்லாத அளவுக்கு நம்ம பார்த்துக்கு போகிறோம்